வாழ்க வளமுடன். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க Vasuvin Veda Malarchi subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மகரிஷியோட ஒரு கவிதை போன வாரம் வரும்போது யாரும் இல்லை, ஐயா நான் மட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருந்தேன். 2 வாரம், ஒரு வாரம், ஒன்றரை வாரம் முன்னாடி இந்த கவிதை படித்தா நல்லா பார்க்கணும் அப்படின்ட்டு. பரிணாமமாக படைப்பா பிரபஞ்ச தத்துவம், அதுக்காக மகரிஷி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதில் பார்ப்போம். தெய்வமென்ற பேராற்றல் சங்கற்பத்தால் சிருட்டித்தது உலகதனை என்பார் ஆழ்ந்து மெய்யுணர்ந்தால் சிருட்டிக்கு தேவை எண்ணம் மேலான தெய்வ நிலைக்கில்லை என்றாம். ஐயுணர்வுக்கப்பாலாம் அகண்ட சக்திக்கு அப்பாலே எது உளது அதனை கண்டு செய்வதற்கு உலகதனை சிந்தனையால் என்றால் சீவநிலைக்கென்று சிந்தனைத்தான் ஏது அப்படிங்கிறார் மனுஷன்னா. ஒரு சத்சங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாள் நிலத்தை படைத்தார், ஒரு நாள் நீரை படைத்தார், ஒரு நாள் நெருப்பை படைத்தார், ஒரு நாள் காற்றை படைத்தார், ஒரு நாள் விண் என்ற உயிராக உயிர்களை படைத்தார். இப்படின்னா படைக்கப்பட்டது தான் பூமி அப்படின்றாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்றார் மகரிஷி. பரிணாம தத்துவம் தான், அதோட நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாறுது. நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, வற்றா இருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம் ஆம், தெய்வம் ஆம் அப்படிங்கிறார் மகரிஷி. ஆமாம் அப்படிதான் வந்தது அப்படிங்கிறார். தன்மாற்றம் இயல்பூக்கம் கூடுதலம் என்ற மூன்று தொழிலுக்கொப்ப தன்னோட இயல்பே தானே மாற்றிக்கொண்டு, தன்னோட இயல்பே தானே மாற்றிக்கொண்டு அடுத்த நிலைக்கு பரிணாமம் மாறி வந்தது தான் இந்த உலகம், பிரபஞ்சமே அப்படி தான். அப்படின்னு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கிட்டீங்க, டப்பாலெல்லாம் சுத்தமான மளிகை சாமான் டப்பாலெல்லாம் போட்டு வச்சுட்டீங்க. திடீர்னு ஒரு டெத்தோ ஒரு நல்லதோ கெட்டதோ ஊருக்கு போக வேண்டியதாயிடுச்சு. 5 நாள் ஒரு நாள் ஊருக்கு போயாச்சு, 5 நாள் ஆயிடுச்சு. வரலாம் கிளம்பும்போது இன்னொரு ஊருக்கு போக வேண்டியதாகி போச்சு, அப்படியே இன்னொரு 5 நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து நேராக வீட்டுக்கு வரீங்க, வாங்கி வச்ச மளிகை சாமான் வீட்டில் காஸ்ட்லியான பொருள் எல்லாம் பத்திரமா தான் நான் வீடு தானே இருக்குது எல்லாமே. நீ டப்பா திறந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே என்ன இருக்கும்? நீ என்ன புழுவா பூச்சியாக போட்டு போட்டீங்க உள்ளே, அது அதனோட பரிணாமத்தோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி தான் இறைநிலை தன்னோட இயல்புல இருந்து அடுத்த நிலைக்கு மாற்றக்கூடிய ஒரே ஒரு தன்மை இறைநிலைக்கு மட்டும்தான் இருக்குது. அதை சொல்லுவாங்க, அடுத்த நாள் சங்கதியை அடுத்த நிமிஷ சங்கதியை இறைநிலை அதுவே வச்சிருக்குதான். மகேஸ்வரர் சொல்கிறார் ஸ்பீச் பேசும்போது, அடுத்த நாள் நான் நடக்கும்போது என்கிட்ட சொல்லலை கடவுள் இறைநிலை, ஆனால் ஒவ்வொரு நாளையும் அதுக்குள்ளே ரகசியமாக வச்சுருந்தா அந்த இதுபடியாக என்னை கொண்டு வந்திருக்கு. எப்படின்னா, கோல்டன் யூனிவர்சிட்டியில் மகரிஷியா பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட் பேசுகிறார். நினைக்கிறார் மகரிஷியா, வெறும் 3ஆம் கிளாஸே படித்தேன்னா, ஒரு தூரத்தில் கஞ்சி கூட வழி இல்லாத நான் 63 சயின்டிஸ்ட்டுக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றி விளக்கம் சொல்கிற அளவுக்கு இறைநிலை என்னை உயர்த்திருக்குல்ல, அதுதான் 63 சயின்டிஸ்ட்டு. அப்போ எனக்குள்ளே இதுதான் விஷயம் வச்சிருக்கு, என்னை இப்படி தான் கொண்டு வரணும்னு இறைநிலை தான் முடிவு பண்ணியிருக்கு, நான் முடிவு பண்ணல. அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும், மேலே இருக்கிறவங்க தான் சொல்லிக்கலாம், இது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும், அது பண்ண இது பண்ண வேணா எல்லாமே அவன் தான் வச்சுருக்கேன். அதான் அந்த சொல்கிறாங்க, தெய்வமென்ற பேராற்றல் சங்கற்பத்தால் சிருஷ்டித்தது உலகதனை, கிரியேட் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு கிரியேட் பண்ண தன்மாற்ற தத்துவம் தான் அப்படிங்கிறார் மகிழ்ச்சியா. என்பார், அது கூட சொல்ல மாட்டாங்க, என்பார் ஆழ்ந்துன்றார். ஆழ்ந்துனா சிந்தித்து அப்படிங்கிறார். ரொம்ப சிந்தனை பண்ணி சொல்லியிருக்காங்களாம் அந்த சத்சங்கம், அந்த மாதிரி ஆழ்ந்து அப்படின்ட்டு. மெய் உணர்ந்தால் உண்மையை கவனித்து பார்த்தீங்கன்னா, சிருஷ்டிக்கு தேவை என்ன? ஒரு பொருளை சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னா அது எண்ணம் தேவை. முதல்ல சொல்கிறார், மேலான தெய்வ நிலைக்கு அது இல்லை அப்படிங்கிறார். எண்ணமே கிடையாது, மேலான தெய்வ நிலைக்கு எண்ணமே கிடையாது. அடுத்து என்ன நடக்குதுன்னு இயற்கை சூழ்நிலையை வச்சு தான் முடிவு பண்ணணும். இயற்கை சூழ்நிலை வச்சு தான் முடிவு பண்ணணும். மேலான தெய்வ நிலைக்கு ஏன் அப்படி இல்லை அப்படின்னா, தாயுமானார் பாட்டில் ஒன்று இருக்குது, அங்கங்கனாதபடி ஆனந்த பூர்த்தியாய் அருள் வெளியோடி இருப்பது எது அப்படின்னு. அதில் மனவாக்கு தட்டாமல் நின்றது எது, அதுதான் தெய்வம். மனசோட வார்த்தையில் தட்டாமல் நிற்கிறது அதுதான் தெய்வமா. ஏன்னா தட்டுச்சுன்னா ஒரு பொருள் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா பொருள் இல்லை, பொருள் இல்லை, பொருள் அல்லவற்றை பொருள் என்று கூறும் மருளான மானப்பிறப்பு அப்படிங்கிறான் வள்ளுவன். எதுவுமே பொருள் இல்லை, ஆனால் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பற்றில் நீ உலகத்தையும் எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்ட. ஏன்னா உனக்கு என்ன தேவையோ அது தேவைன்னு தான் வழி. அப்போ நீ எப்படி வழிகாட்டுவ? உனக்கு என்ன தேவை அதுக்கு தகுந்த மாதிரி வழிகாட்டுவ. இயற்கைக்கு தகுந்த மாதிரி வழிகாட்ட மாட்டேன். ஒன்றி ஒன்றி அறிவை பழுக்க உறுதி நுட்பம் சக்தி எல்லாம் கூடும். அன்றன்று ஆற்றும் செயலில் அறிவு நிலை நிலைத்திடும். நற்பண்புகள் புலன்களுக்கு இயல்பாக இவங்க. ஏன் நற்பண்புகள்னா பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஆனால் நீ அந்த நல்ல அதிகபட்சமாக அனுபவிக்க ஆரம்பிக்க போகிறதுனால தான் கஷ்டத்தே வருது. பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமே நல்லது தான். இன்பத்தின் அளவு முறை மீறி மாற பொருத்தமில்லா ஒரு உணர்ச்சியே தான் துன்பமாயும் அப்படிங்கிறார். அப்போ நீ நினைப்பது இன்பமாக துன்பமா? இன்பம் தான். ஆனால் நீ ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்க, ஏன்னா உன்னோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கொள். அந்த மாதிரி இருந்துக்கிறனால தான் உலகத்தில் பிரச்சனையே. அது யார் முக்கியமான காரணம்? ஆசை இல்லை, கரெக்டுங்களா? அப்போது தேவைக்கு நீ உபயோகப்படுத்துகிற வரைக்கும் தேவைக்கு மேலே ஒரு பொருள் உபயோகப்படுத்துகிற அந்த ஆசை அப்படிங்கிற. தேவைக்கு மேலே உபயோகப்படுத்த முடியாத ஒரே பொருள் எது? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, சுவாசிக்கிற காற்று. இந்த இதெல்லாம் என்ன பண்ணுவான்? இருக்கட்டும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஆசை வந்து போகுது. அந்த இடத்துல ஆசை வந்தோன்னா 6 குணம் வரிசையாக உள்ளே வருது. பேராசை, சினம், கடும்பட்டு, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இது 6 வந்துட்டு போகுது. அதனால் அதை சீரமைத்துக் கொள்ள மகிழ்ச்சி ஆசை சீரமைத்தல் நம்மளுக்கு சப்ஜெக்ட் வச்சாங்க. ஐயுணர் கப்பாலாம் அகண்ட சக்தியிலே, அகண்ட சக்தி கப்பாலே உள்ளது எது அப்படிங்கிறார். உணர்வு அப்பாலே இன்னும் ஒன்றும் கிடையாது. உணர்ச்சியை தாண்டது தான் உணர்வு. மெய் உணர்வெனும் மேலாம் பதமடைந்து ஐயுணர்வை சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா செய்ய உள்ள கடமை என்ன சிறப்பாக இல்லற மாற்று உய்ய நினைப்போரெல்லாம் உன் வழியை பின்பற்று. உணர்வை தாண்டி, உணர்ச்சியை தாண்டி உணர்வு போனால், உணர்வை தாண்டி உணர்வற்ற நிலைக்கு போனால் அதுதான் தெய்வ நிலை. ஏன்னா நம்ம உணர்ச்சியிலேருந்து உணர்வு நிலைக்கு வந்திருக்கோம். இதில் தியானத்தில் அதான் மகரிஷியா முதல்நிலை அகத்தாய்வில் பஞ்சேந்திர தவமும் பஞ்சபூத நவகிரக தவமும் கொடுத்துருக்காரு. நீங்கள் உங்களை உணர்ச்சியை தாண்டி உணர்வு நிலைக்கு போனீங்கன்னா தான் உணர்வற்ற நிலைக்கு போகிறதுக்கான துரியாதீத தவம் கொடுப்பாங்க. துரியாதீத தவம் மெய்யுணர்வுன்னு மேலாம் பதமடைந்து ஐயுணர்வு சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா. ஐயுணர்வு சீரமைத்து அறம் கண்ட அருட்செல்வா. அந்த அறம் ஐயுணர்வை சீரமைக்கும் போது அறத்தில் நீங்கள் மனசில் எண்ணம் இருந்தால் தான் அருட்செல்வன் ஆக முடியும். அது துரியாதீத தவம். அப்போது அந்த உணர்வு நிலையில் நீங்கள் போய் பிரபஞ்சத்தில் விரியறது எங்கே தெரியும்னா துரியாதி மற்றது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு காட்டுறது வித்தை, ஆக்னி துரியம். ஆனால் துரியாதீதம் தொட்டு காட்டுவாங்களான்னா இல்லை, துரியா அது அனுமானமாக நீங்கள் மேலேயே போக வேண்டியதுதான். பாவித்தல் ஒன்றே போதுமடா பரமனை அடைய அப்படி சொல்லப்படுது. அப்போ அந்த பாவனையோடு நம்ம விருந்து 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 போக போக பிரபஞ்சத்தில் இருக்கிறது நமக்குள்ளே வரும். இது எப்போ உணர முடியும்னா நீங்கள் எந்த அளவுக்கு மனம் விரியுதோ அப்போ தான் உணர முடியும். நம்ம என்ன பண்ணுறோம் துரியாத தவத்தில்? சூரியன், செவ்வாய் ஒவ்வொன்றா விரியுமா? சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், பஞ்சபூத தவத்தில் அப்படியே மெது மெதுவாக விரியணும். துரியாத தவத்தில் போய் விரியும் போது பூமியிலேருந்து செவ்வாய் போகிறதுக்கு ஒரு ராக்கெட் விட்டு 6 மாதம் ஆகுது. அப்போ இந்த 6 மாதம் எந்த அளவுக்கு எண்ணம் விரியணும், 6 மாதம்னா அந்த அளவுக்கு எண்ணம் விரியணும், அந்த அளவு தெரிந்து கொள்ளணும். அந்த அளவில் விரிந்து கொண்டே போகணும். அப்போ நம்ம பால்வெளி மண்டலம் அந்த அளவுக்கு எண்ணம் விரிந்து கொண்டே போகணும். எண்ணம் விரிந்துட்டு போகணும் ஒன்றும் இல்லை. நட்சத்திர கூட்டங்கள்லாம் நிறைய கூட்டம் கூட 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 இருக்குது, சுற்றி சுற்றி நம்ம என்னை சுற்றி இருக்குது பார்க்குறேன் அப்படின்ற கவனம் உள்ளே வரும்.
துரியாதீதம் பண்ணும்போது என் முதல்ல எனக்கு மேலே நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு நான் மேலே போகிறேன், என்னை சுற்றி நட்சத்திரங்கள் இன்னும் விரிந்து கொண்டு போகிறார். மொத்தமாக நட்சத்திர கூட்டமாக தான் இன்னும் விரிந்து கொண்டு போகிறான். ஒவ்வொரு நட்சத்திர கூட்டமும் ஒவ்வொரு பால்வெளி மண்டலமாக மாறுது. அப்படின்னு எண்ணம் விரியும் போது அப்படியே விரியும் எண்ணங்கள். இப்போ எண்ணம் விரிய விரிய என்னன்னா 6 நற்குணங்கள் உள்ளுக்குள்ளே பிரவேசிக்க ஆரம்பிக்கும். 6 நற்குணங்கள் உள்ளே பிரவேசிக்க ஆரம்பிக்கும். எது மேலே பற்று வராது முதல்ல, அது அப்படி வெளியே பற்று வரலன்னா ஆசை வராது உள்ள. இந்த 6 தீவனமும் வராது, எதுவுமே பார்த்துக்கலாம். அது ஞான்களுக்கு இயல்பாக கைவரப்பெற விஷயங்கள். அது இயல்பாக கைவரப்பெறனா அவங்க கரெக்டாக போய் இயல்பாக விரிவாங்க மேலே. அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக தெய்வ நிலையை உணர்ந்து கொள்வதற்கு மகரிஷி அவர் பயிற்சி நமக்கு கொடுத்துருக்காரு. நாம் அங்கே போய் விரியணுமா அப்படிங்கிறது தான் விஷயம். கரெக்டு தானே? எங்கேயா டைமே இருக்கிறது இல்லை, பயிற்சியில் எங்கே பண்ணுறது? கேட்டால் ரொம்ப பெரிய ஒரு ஹைலைட்டாக ஒரு வாரம் சொல்லுவாங்க, மூச்சு விடுறதுக்கு கூட நேரம் இல்லை. அந்த மூச்சு நம்மளை விட்டுருச்சுன்னா விஷயமே வேறு இல்லையா? அந்த மூச்சு நம்மளை விட்டுச்சுன்னா விஷயமே வேறு, மொத்தம் முடிஞ்சிச்சு கதை. அப்போ அதுக்குள்ளே நாம் நம்மளை தேர்த்திக்கணும். அதை சொல்கிறாங்க. அதை ஐயுனர் கப்பாலாம் அகன்ற சக்தியில் கப்பால உள்ளது இது. ஆனால் எதுவும் இல்லை, ஆனால் எல்லாமே அங்கேருந்து தான். எதுவும் அங்கே இல்லை அப்படின்னாலும் எல்லாமே இருக்கிறது தான். அதில் பெருமை நம்ம வச்சுக்கல, வாழ் கொள்ள முடியாது. அரூபமே ரூபமாய், அரூபமே ரூபமாய். அரூபம்னா ஒன்றும் இல்லை, அந்த ஒன்றும் இல்லாத உருவம் மாறுது. எப்படி சுத்த வெளியிலிருந்து தன்மாற்றம் இயல்பூக்கம் கூர்தலரும் என்ற 3 தொழிலுக்கொப்ப தன்னையே தான் மாற்றிக்கொண்டு பல அணுக்களை ஒன்று கூட்டி ஒரு அணுவாக உருவாகுது. தந்தை தாய் இருவரும் ஒன்று சேர்ந்து, தந்தை தாய் இருவரும் ஒன்று சேர்ந்து இருந்துச்சா? ஐயோ, இவனை பேச ஆனாவே இல்லையே. பேசிட்டு பேசுகிற இன்ட்ரெஸ்ட் வந்துட்டோம். அப்பாலே இதனை கண்டு செய்வதற்கு உலகதனை சிந்தனையால் என்றால் சீவநிலைக்கென்று சிந்தனை தான். எதான ஜீவநிலைக்கு மட்டும்தான் சிந்திக்கக்கூடிய திறன் உண்டு. தாயுமானவர் சொல்கிறாரு, இந்த பிரபஞ்சத்தில் சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கிற ஒரே ஒரு இடம் எதுன்னா பூமி மட்டும்தான். ஏன்னா இங்கே மட்டும்தான் சிந்திக்க தகுந்த செயல் செய்யக்கூடிய ஜீவராசிகள் உண்டு. பிரபஞ்சத்தில் வேறு எங்கேயும் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, நாங்கள் எண்ணத்தை வெளிப்படுத்தி வெளியே கொண்டு போகிறோம். வெளியே போனால் வெளியே எண்ணம் ஆப்போசிட்டில் வந்து எங்களுக்கு இடிபடும், தட்டுப்படும். எங்களுக்கு எண்ணமே தட்டுப்படலை எங்கேயுமே. நேராக சுற்றுலாவில் போய் எண்ணம் போய் கனெக்ட் ஆகுது. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் வேறு எந்த ஜீவனும் கிடையாதுன்னு ஆணித்தனமாக சொல்கிறார். சிந்திக்கக்கூடிய திறன் கொண்ட ஜீவ இனம் எதுவும் கிடையாது.
அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுதான் அப்போ இப்போ தான் கண்டுபிடிச்சி டார்க் மேட்டர்ஸ் இன் ஸ்பேஸ் அப்படிங்கிறான். ஆமாம், இது 5000 வருஷத்துக்கு முன்னே நம்ம சித்தர் சொல்லிட்டு போயிட்டான். இது தாண்டி சுத்த நட்சத்திர மண்டலம்லாம் தாண்டி சுத்த வேண்டிய ஒரு இடம் இருக்குது, சுத்தமாக இல்லை, ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்காது அப்படின்னு. அது இப்போ இவன் பாட்டு ராக்கெட்லாம் விட்டு கண்டுலாம் பிடிச்சி இப்போ சொல்கிறான் இப்போ. ஆனால் அது முதல்ல சொல்லிட்டு போயிட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல, எங்கே உட்கார்ந்த இடத்துல. அப்போ எந்த அளவுக்கு அவனுடைய எண்ணங்கள் விரிவிருந்து நுணுகி ஆராய்ந்து பார்த்து சொல்கிறாங்க அவங்க. இப்போ எவ்வளோ நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் கவனிக்கிறாங்கன்னா யாரெல்லாம் கவனிக்கணும். அதை கவனிக்கிறதுக்கு தான் மகரிஷியாக நம்மளை வந்து பயிற்சி பண்ணி அந்த முயற்சியை நம்ம கொண்டு போகிறார். உடலுக்கு உடல் பயிற்சி தராரு, மனதுக்கு தியான பயிற்சி தராரு, நோய் எதிர்ப்பாற்றல் காய்கள் பயிற்சி தராரு, மன அமைதிக்கும் உடம்பு அமைதிக்கும் அகத்தாய் பயிற்சி தராரு. இது முறையாக நம்ம செய்து வாழ்வோம் வளமுடன், வாழும் நாள் வரையிலே முறை நிறைவு கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.